Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில முக்கியமான பலன், மார்ச் மாத பலன். நம்ம தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில எல்லா கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சனி பெயர்ச்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சிக்கும் சரி நிறைய நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இந்த மாசம் மார்ச் மாசம் பன்னெண்டு ராசிக்கும் என்னென்ன யோகம், அதுக்கான பதிவு தான் இது. தயவு செய்து இதை ஒரு பொது பலன் எடுங்க. இந்த மாசத்துல உங்களுக்கு எதுவும் திசை புத்தி மாறுதான் பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இந்த மாசத்துல விசேஷம் பார்த்தீங்கன்னா மெயினா ஒரே விசேஷம்தான், மாசி மகம். நம்முடைய முன்னோர்களை வழிபாடு பண்ணக்கூடிய நாள் தான் இந்த மாசி மகம். அதாவது மார்ச் மாசம் பன்னிரெண்டாம் தேதி வருதுங்க ஆங்கில தேதிக்கு. இந்த மாசி மாசம் எல்லா ஊர்லயும் பாருங்க, அது கிராமமா இருந்தாலும் சரி டவுனா இருந்தாலும் சரி, இந்த மாசி மாசத்தை விடாம பிடிப்பாங்க. இறந்தவங்களை மறுபடியும் வீட்டுக்கு கொண்டாடலாம். குலதெய்வ வழிபாடு நிறைய பேருக்கு பண்ணுவாங்க. நிறைய திருவிழா எல்லா ஊர்லயும் இந்த மாசி மாசத்துல ரொம்ப விசேஷமா இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா முகூர்த்தம் நல்லா சூப்பர் முகூர்த்தம் வருது. எல்லாமே இது வளர்பிறை முகூர்த்தம் மட்டும் நான் சொல்றேன். மாசி மாசம் ரெண்டாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, மூணாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, பத்தாம் தேதி சுப முகூர்த்தம் வருது, பன்னிரெண்டாம் தேதி சுப முகூர்த்தம் வருது. இந்த மாச இந்த இந்த மார்ச் மாசத்துல நல்ல ஒரு திருமண யோகம் நிறைய இருக்கு. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, பொதுவா பாருங்க, விருச்சக ராசி கால புருஷனுடைய எட்டாவது ராசி தான் இந்த விருச்சக ராசி. எதிலுமே பாருங்க, இந்த விருச்சக ராசிக்கு பாருங்க, நல்ல ஒரு பயங்கரமான ஒரு திடீர் முடிவு, திடீர் சிந்தனை அதிகமா இருக்கும் விருச்சக ராசியை பொறுத்தவரை. ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த விருச்சக ராசிக்காரங்க எதுலையுமே பின்வாங்க மாட்டாங்க. ஒரு முடிவு பண்ணிட்டா அது வந்து பின்வாங்க மாட்டாங்க. பயங்கரமான ஒரு ஞானம் பயங்கரமா இருக்கும், அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும் விருச்சகத்தை பொறுத்தவரை.
எதுலையுமே பாருங்க பயங்கரமான ஒரு குணம் இந்த விருச்சகத்த ராசியை பொறுத்தவரை உண்டு. யாருக்கிட்ட எப்படி பேசி என்ன காரியத்தை சாதிக்கணும் பயங்கரமா யோசிப்பாங்க இந்த விருச்சக ராசிக்காரங்க. எதுலையுமே தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க இந்த விருச்சக ராசிக்காரங்க. தன்மானத்தோட இருப்பாங்க இந்த விருச்சக ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாத பலன் நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். தமிழ் மாதம், ஆங்கில மாதம், எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த மார்ச் மாசம் விருச்சக ராசிக்கு எப்படிப்பட்ட யோகம் இருக்கு, இது தயவு செய்து ஒரு பொது பலனா எடுங்க. உங்களுடைய ஜாதகத்துல திசா புத்தியை பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப இந்த மாசத்தை பத்தி நம்ம பேசுறோம்னா ஏதாச்சும் கிரகங்கள் திசையை மாத்தி திசா புத்தி எதுவும் மாறுதான்னு பாத்துக்கோங்க. ஏன்னா எல்லாருமே ஒவ்வொரு நட்சத்திரத்துல பிறந்திருப்போம், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி திசா புத்தி வராது. இந்த மாசத்துல ஏதாச்சும் ஒரு ஒருத்தருக்கு புத்தி மாறலாம், இல்ல திசை மாறலாம். அது மாதிரி இருந்தா பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா நல்ல ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஒண்ணும் இல்லைங்க, நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக கோள்கள் இயங்குதுங்க. அது எந்த கிரகம் யோகமான கிரகமோ அது யோகமான பலனை கண்டிப்பா கொடுக்கும். எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலத்தை அவங்க சந்திச்சுதான் ஆகணும். அதான் பொது பலன். பொது பலன் நம்ம எல்லா வீடிலும் கொடுக்க காரணம் இதுதான். ஏன்னா விருச்சக ராசி சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து பலன் எடுப்பது ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்துல பாருங்க, எல்லாத்துக்குமே பாருங்க, விருச்சக ராசியை பொறுத்தவரை நிறைய தடைகளை சந்திச்சுட்டாங்க. விருச்சக ராசிக்காக நிறைய தடைகளை சந்திச்ச யாருன்னா விருச்சக ராசி மட்டும்தான். ஏன்னா அந்த செவ்வாய் நீசமா இருந்தார். எப்படி இருந்தார்? செவ்வாய் பகவான் நீசமா இருந்தார். அப்ப நிறைய பேருக்கு நிறைய தடைகளை சந்திச்ச யாருன்னா அந்த விருச்சக ராசியா இருந்தீங்க. அது இல்லாம வக்ரமா இருந்தார். இது நான் எல்லாத்துக்கும் நான் சொல்லலைங்க. ஒரு சில பேரு ஜாதகத்துல தசாபதி சரியில்லாதவர்கள்லாம் பாருங்க, நிறைய ஒரு பிரச்சனை, தடை, தாமதம், இது மாதிரி நிறைய விஷயத்தை பார்த்தவங்க விருச்சக ராசியா இருக்கும். நிறைய போட்டிகள், போராட்டங்கள், அவமானம், பிரச்சனை, கண்டம், ஒரு சில வம்பு வழக்கு, இது மாதிரி நிறைய விஷயத்த இப்ப பாருங்க. உலகத்தையே பாருங்க, இந்த செவ்வாய் வக்கரம்லாம் பாருங்க, இந்த வண்டி வாகன பிரச்சனை, நிறைய ஆக்சிடென்ட், இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம பாக்குறோம் பாத்தீங்களா? இதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. இது மாதிரி அமைப்புலாம் நிறைய பேர் இந்த விருச்சக ராசிக்கு ஒரு சில பேருக்கு ஒரு ஒரு சில தடைகளை பார்த்திருப்பாங்க. பொருளாதாரம், வருமானம் சார்ந்த விஷயம், இன்கம் சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு வேலையில, உத்தியோகத்துல, கடன்ல, பகையில, இது மாதிரி நிறைய விஷயத்த சந்திச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, விருச்சக ராசியை பொறுத்தவரை படிப்பு கல்வியும் எடுத்து பாருங்களேன், ஒரு கல்விகள் ஒரு மந்தமான தன்மையா இருந்திருக்கும். இப்பதான் ஒரு வக்ர நிவர்த்தியான, இனிமேதான் படிப்பு கல்வி நல்லா இருக்கும் நம்மளை பொறுத்தவரை. அதாவது இந்த விருச்சக ராசியை பொறுத்தவரை நிறைய பேருக்கு பாருங்க இந்த நேரம், ஏன்னா விருச்சக ராசி நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க, அதனால சொல்றேன். இந்த நேரம் வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நிறைய பேர் விருச்சக ராசிக்கு வரும் பாருங்க. ஒன்னும் இருபத்தி மூணுக்குள்ள ஒரு சுப செலவு பண்ணுவீங்க, வெளிநாடு யோகம் வரும், வெளியூர் யோகம் வரும், இல்ல இடமாற்றம் ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுவீங்க.
அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு விருச்சிக ராசியை பொறுத்தவரை. இப்ப வெளிநாடு போகணுமா வெளியூர் போகணுமா தைரியமா முயற்சி பண்ணுங்க விருச்சிக ராசிக்காரெல்லாம் கண்டிப்பா நீ வெளிநாடு வெளியூர் போயிருவீங்க. அப்ப நல்ல ஒரு எதிர்காலங்கள் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவிகள், நல்ல ஒரு அனுகூலங்கள் தேடி வருது விருச்சக ராசியை பொறுத்தவரை. இந்த டைம் சொல்றேன், நல்ல ஒரு மாற்றங்கள், எதிர்காலம் சூப்பரா இருக்கு. லாப வருமான சந்தோஷம் சூப்பரா இருக்கும். தொழில் லாபம், உத்தியோக லாபம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுவார். தொழில் உத்தியோகம்னா பாருங்க, நிறைய பேருக்கு தொழில் உத்தியோகத்துல நிறைய தடை இருந்துச்சுங்க. வேலை உத்தியோகம் தடை இல்லாத ஆளே இல்லைங்க விருச்சக ராசியை பொறுத்தவரை. ஏன்னா நிறைய பிரச்சனை, நமக்கு பின்னாடி வேலை பார்த்தவங்க முன்னாடி போயிட்டாங்க. ஆனா நம்மளால எந்த ஒரு முயற்சி மூமெண்ட்டும் பண்ண முடியல, நிறைய ஒரு பிரச்சனையா இருக்கு அப்படிங்கிறத சொன்னவங்க பல பேர் விருச்சக ராசியை பொறுத்தவரை. வேலை உத்தியோகத்துக்கு நிறைய பேர் நமக்கு ஜாதகம் கொடுத்தாங்க. இனிமே அந்த தடைகள் இருக்காது, கடன் பிரச்சனை இருக்காது, வேலை பிரச்சனை இருக்காது, உத்தியோக பிரச்சனை, இது எல்லாமே சரியாகுங்க. ஏன்னா அவர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அதனாலதான் நம்ம அந்த நல்ல பலனை சொல்றோம். அப்ப வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் வெளியூர்ல வேலை பார்த்தாலும் ஒரு இடமாற்றம் கண்டிப்பா இருக்கும். இப்ப வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம், அதனால அமைப்பெல்லாம் வரலாம், இன்னொரு வேலை நிரந்தரமா அமையலாம். இதுமான அமைப்பு சூப்பரா இருக்கு. ஏன்னா புதனுடைய வீட்டுல செவ்வாய் இருக்கு, அதனால சொல்றேன். இப்ப அறிவுத்திறன் அதிகமா உண்டு பண்ணும். வருமானம் பொருளாதாரம் இப்ப முன்னைய விட இப்ப வருமானம் நல்லா இருக்கும், பயப்படாதீங்க. இந்த சுக்கிரகுரு பரிவர்த்தனை யோகத்தினால சொல்றோம். இப்ப வருமானத்துல தடை இருக்காது விருச்சக ராசியை பொறுத்தவரை. வருமானம் போதுமான அளவுக்கு சேமிப்பு பயங்கரமா இருக்கும் விருச்சகத்தை பொறுத்தவரை. இப்ப நகையோ பணமோ இடமோ பூமியோ ஏதாச்சும் வாங்கணும் பண்ணா இப்ப நம்ம பிளான் பண்ணி வாங்கிக்கலாம். விருச்சக ராசி வாங்கக்கூடிய அமைப்பு வரும். ஏன்னா செவ்வாயே ஏழாம் பார்வையா ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப வீடு, இடத்தை, பூமியை, வருமானத்தை, இன்கம் பார்க்கும் பொழுது அதுக்கான அமைப்பு உங்களுக்கு வருது. இப்ப இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு வாங்குறது, சாத விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும் விருச்சக ராசியை பொறுத்தவரை. தடைகள் இல்லை, தாமதங்களும் இல்லை, நான் அதனால சொல்றேன். அப்ப குடும்பத்துல பாருங்க, இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுவார். குடும்ப ரீதியிலும் சரி கொஞ்சம் ஒற்றுமை நல்லா இருக்கும். ஏன்னா செவ்வாய் பகவானே குடும்பஸ்தானத்தை பாக்குறதுனால நம்ம சொல்றோம், அதனால உண்டு. ஆனா இருந்தாலும் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமா இருக்கணும், கொஞ்சம் பாத்துக்கணும் குடும்ப ரீதியில சொல்றேன். ஏன்னா இங்க நீசமா வர, அதனால சொல்றேன். இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் அதுக்கப்புறம் பாருங்க நல்ல ஒரு மாற்றம். இப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் எல்லாமே பண்ணிக்கலாம். கோர்ட்டு கேஸ் ஒரு பிரச்சனை வந்தாலும் ஒரு முடிவுக்கு ஒரு எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸா இருந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு வரலாம். விருச்சக ராசியை பொறுத்தவரை டைமிங் சூப்பரா இருக்கு, பக்கவா இருக்கு. எப்படிப்பட்ட ஒரு வழக்கா இருந்தாலும் அரசாங்கம் மூலமா உங்க சாதகம் வரும். ஏன்னா அரசாங்க கிரகமே அங்கேதான் இருக்கு. மார்ச் மாசம் இருபத்தஞ்சாம் தேதி அங்கேதான், மார்ச் மாசம் பதினஞ்சாம் தேதி அங்கேதான் இருக்குது. அப்ப நிறைய பேருக்கு பாருங்க இந்த வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாம் ஒரு முடிவுக்கு ஒரு இட பிரச்சனை எல்லாமே அரசாங்கம் உங்க பக்கம் சாதகமா வரலாம். சகோதர சகோதரி உறவு சார்ந்த விஷயம், தாயத்தோட சொத்துக்கள், தந்தையோட சொத்துக்கள் எல்லாமே உங்க பக்கம் வரலாம். நிறைய பேருக்கு காதல் திருமணம் கைக்கூடி வரும். நிறைய பேருக்கு விருச்சிகத்தை பொறுத்தவரை காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு விருச்சிக ராசியை பொறுத்தவரை. அப்படி எப்படி சொல்லணும், உங்களுக்கு டைமிங் பக்காவா இருக்கு. கரெக்டா பிளான் பண்ணி பண்ணா கண்டிப்பா அடிக்கலாம். இப்ப காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் இது எல்லாமே கைக்கூடி வரும் பாருங்க. இந்த நேரத்துல சொல்றேன். குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். கடன் பிரச்சனை கொஞ்சம் பேஸ் பண்ணி முடிப்பீங்க. நிறைய பேருக்கு எவ்வளவு கடன் இருந்துச்சு, அந்த கடன்னா இப்ப இனிமே இருக்காது. நல்ல ஒரு அனுகூலத்தை இப்ப கடன் சார்ந்த விஷயத்துல நீங்க சால்வ் பண்ணி வெளியில வரக்கூடிய அமைப்பு நிறைய பேர் விருச்சிக ராசிக்கு வரும். மெயினா பாருங்க, நெருப்பு சார்ந்த துறையா இருக்கட்டும், இல்ல இரும்பு சார்ந்த துறையா இருக்கட்டும், மெக்கானிக்கா இருக்கட்டும், இல்ல அரசியல் தொடர்பா இருக்கட்டும், இல்ல மருத்துவத்துறையா இருக்கட்டும், இது எல்லாமே பாருங்க விருச்சிக ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை தடை இல்லாம தாமதம் இல்லாம நல்லபடியா இருக்கும். நண்பர்கள் மூலம் பழக்க வழக்கம் மூலமா நிறைய வருமானங்கள் வரலாம். இது எல்லாமே சூப்பரா அமையக்கூடிய நேரம் வருது இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரை. அப்ப இங்க கெட்ட பலனை நம்ம இனிமே சொல்லக்கூடாது, நிறைய நல்ல பலன் சொல்லலாம். ஆனா இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் விருச்சிக ராசிக்காரங்க. சொந்தமா தொழில் பண்ணா கொஞ்சம் கவனிச்சு பண்ணக்கூடிய அமைப்பு தான் இருக்கும். ஆனா பெருங்கொண்ட பணம் எங்கேயாச்சும் கொடுத்துருக்கீங்க, அந்த பணத்தை இப்ப வாங்க பாருங்க. இந்த நேரத்துல சொல்றேன். மெயினா இப்ப லாட்ரி யோகம் எடுக்கிறீங்கன்னா வெளிநாட்டுல வெளியூர்ல போனா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டா பிளான் பண்ணி லாட்ரி யோகத்தை எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு இப்ப லாட்ரி யோகத்தை எடுத்தா பிளான் பண்ணி எடுத்தா கண்டிப்பா அடிக்கும். அப்ப சூப்பரான ஒரு டைமை அழகா அமைச்சு கொடுக்குறார். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவங்கள் எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு தான் வருது இந்த நேரத்துல சொல்றேன். அரசியல், அரசாங்கம் ரெண்டுமே நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுப்பார். அரசியல் வாழ்க்கையும் சரி, படிப்பு கல்வி மாணவர்கள் நிறைய பேர் படிப்பு கல்வி மந்தமா இருந்துச்சு தெரியுங்களா? இனிமே அந்த மந்தம் இருக்காது. படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு எதிர்காலங்கள், அதாவது இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்கு. எந்த துறையா இருந்தாலும் சரி சாதிக்கக்கூடிய நேரம் வருது. அதே மாதிரி பாருங்க, எந்த விஷயத்திலையும் சரி நீங்க தைரியம் பயணிங்க. ரொம்ப ஒரு தடுமாற்றத்துக்கு போகாதீங்க. ரெட்ட குணம் ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு, அந்த குழப்பத்துக்கு போகாதீங்க. நல்ல ஒரு சிந்தனையாற்றல் இனிமே உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. பெண்களுக்கு பாருங்க, அது தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், எல்லா விஷயத்தையும் பெண்கள் பாருங்க நிறைய விஷயத்த சாதிக்கக்கூடிய நேரம் வரும். பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் நல்லா இருக்கும். விளையாட்டுத்துறை, ஸ்போர்ட்ஸ் லைன் எல்லாமே நல்லா ஒரு மாற்றத்தை கொடுப்பார். இப்ப நட்சத்திர பலம் பார்க்கும்போது முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா, பொதுவாக இதை முதல் நட்சத்திரமே பாத்தீங்கன்னா அதாவது விசாகனத்துல பிறந்தவங்க தான். இவங்க எதுலையுமே ஒரு அமைதியான குணம் இருக்கும் தெரியுங்களா? இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டா எதுவுமே அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே இவங்கள்ட்ட பார்க்கலாம். இப்ப யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமா ஒரு புத்திசாலி குணம் எப்போதுமே இவங்கள்ட்ட இருக்கும். நல்ல கேரக்டரா இருப்பாங்க. ஒரு ஒழுக்கமான குணம் யார்கிட்ட இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். தன்னுடைய குழந்தைய மேல, குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நம்பர் ஒன்னா இருப்பாங்க.
நிறைய பேர் இந்த பணம் புழங்குற இடத்துல வேலை பார்க்கறது, வெளியூர்ல வேலை பார்க்கறது, வெளிநாட்டுல வேலை பார்க்கறது, இடம் விட்டு இடம் தள்ளி போய் வேலை பார்க்கறது அமைப்பு நிறைய பேர்ட்ட இவங்ககிட்ட உண்டு. நீங்க பாருங்க, குடும்பத்துல வருமானம் இன்கம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். அதாவது இந்த விசாகனத்துல பிறந்தவங்களுக்கு ஆசிரியர் வேலை, நகைக்கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது விசாகனத்துல பிறந்தவங்களுக்கு டைமிங் பக்கவா இருக்கும். நீங்க எல்லா விஷயத்தையும் விசாகனத்துல பிறந்தவங்க தைரியமா இறங்கி பாருங்க, இனிமே உங்க பக்கம் வெற்றியா வரும். ஏன்னா குருவுடைய பார்வை இப்பதான் சூப்பரா கொடுக்குறாரு. இப்ப விசாகனத்துல பிறந்தவங்க எல்லாமே வெற்றியா வரும். அடுத்து பாத்தீங்கன்னா அனுசனத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை இவங்கள மாதிரி யார்ட்டையும் இருக்காது. நல்ல ஒரு உழைப்பாளிகள், நல்ல ஒரு குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணங்கள், இவங்கள்ட்ட உள்ள ஞான அறிவு யார்ட்டையும் இருக்காதுங்க. இனிமேல் பாருங்க, இவங்களுக்கு நல்ல டைம் வேலை செய்யுதுன்னா சூரியோட சேது சேருதா, அப்ப சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதி வருது. இப்ப என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அரசாங்கம் மூலம் இவங்களுக்கு உதவி கிடைக்கும் பாருங்க. அதாவது நான் சொல்றது இந்த மார்ச் மாசம் பதினஞ்சாம் தேதிக்குள்ள அரசாங்க தொடர்போ, இல்ல அரசியல் தொடர்போ, இல்ல அரசாங்க வேலையோ, இல்ல வேலை மாற்றமோ, இல்ல இடமாற்றமோ, பூமி மாற்றமோ, தொழில் மாற்றமோ, ஏதாச்சும் ஒரு மாற்றம் நான் சொன்ன டேட்டுக்குள்ள வரும் பாருங்க. மார்ச் மாசம் பதினஞ்சாம் தேதிக்குள்ள. படிப்பு கல்வியில மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, இரும்பு சார்ந்த துறை, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட துறை, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. அப்ப எந்த காரியம் எடுத்தாலுமே நம்ம என்ன சொல்லணும், அனுசரணத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாமே உங்க பக்கம் வெற்றி வருதுன்னு நம்ம சொல்லணும். இங்க கெட்ட பலன் கிடையாது. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த அனுசரணத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கேட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க. இவங்க மாதிரி யாரும் அறிவாளியா இருக்க முடியாது. நிறைய அறிவாற்றல் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். என்னன்னா இவங்களுக்கு என்னன்னா இவங்க நட்சத்திர அதிபதி கொஞ்சம் நீசமாகறாரு, கொஞ்சம் பார்த்துக்கணும். கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஒரு சில தடைகள் இருக்கும். கொஞ்சம் சுப செலவு பண்ணுவீங்க. இப்ப என்ன பண்ணலாம் தெரியுமா, வேலை மாற்றம், தொழில் மாற்றம், நிறைய ஐடிஐ ஃபீல்ட்ல இருப்பீங்க, அக்கௌண்ட்ஸ் கணக்கு துறையில இருப்பீங்க, நிறைய பேர் இந்த ஷேர் மார்க்கெட்டிங்ல இருப்பீங்க, இந்த அறிவு சம்பந்தப்பட்ட விஷயத்தை எல்லாமே நீங்க அதிகமா இருப்பீங்க. இனிமே அந்த விஷயத்துல பாருங்க நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஆனா தொழில் மாற்றம், வேலை மாற்றம், சுபகாரியம், சுப செலவு, வீடுல தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், நல்ல ஒரு மாற்றங்கள், கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் பாருங்க இனிமே தடைகள் கிடையாது. அதாவது இந்த கேட்ட நேரத்தில் பிறந்தவங்க ஆனா சுப செலவா பண்ணிக்கோங்க, அதான் நம்மளுடைய கருத்து. ஏன்னா இங்க நீசமாகும் போது கொஞ்சம் ஒரு குழப்பம் இருக்கும். குழப்பம் இருந்தாலும் நல்ல ஒரு வெற்றிகள் பார்க்கக்கூடிய நேரமா கண்டிப்பா அமையும். வரக்கூடிய மார்ச் மாத பலன் விருச்சக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.